மதராசி படத்துல ஏஆர் முருகதாஸ் என்ன இப்படி பண்ணிட்டாரு, இந்த டைலாக்கை கொஞ்சம் யோசிச்சு வச்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தனிப்பட்ட முறையில மனசுல படுது. ஏன்னா அந்த ஒரு டைலாக் பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு மட்டும் இல்லாம தளபதிக்கும் சேர்த்து தான் வச்சிருந்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு ஏஆர் முருகதாஸ் அந்த டைலாக்கை வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஓகே, அந்த டைலாக் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஏஆர் முருகதாஸ் கரெக்டா தான் ப்ரோ வச்சிருக்காரு, இதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட கருத்தை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஓகே, சிவகார்த்திகேயன் நடிப்புல ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல மதராசி படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு பெரிய அளவுல எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இல்லாம தான் இருந்தது. ஏன்னா ஏஆர் முருகதாஸோட முந்தைய படங்கள் பயங்கர ஃபிளாப் அப்படிங்கிறதுனால இந்த படத்துக்கும் பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இல்ல. மதராசி படத்தோட ட்ரெய்லரும் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல இம்பாக்டை கிரியேட் பண்ணல. சோ இது எல்லாமே சேர்ந்து படத்துக்கான ஹைப்பை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். பட் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் படத்துக்கு நல்ல ரிவ்யூஸ் வந்திருக்கு. ஏஆர் முருகதாஸ் இந்த படம் மூலமா கம்பேக் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற அளவுக்கு சொல்லப்பட்டு வருது. முக்கியமா இந்த படத்தோட ஹீரோ சிவகார்த்திகேயனை விட படத்தோட வில்லன் வித்யுத் ஜம்வால் வர சீன்ஸ் எல்லாமே தியேட்டர்ல பயங்கர பிளாஸ்டா இருக்கு. வில்லன் சீன்ஸை பாக்குறதுக்காகவே மக்கள் இப்ப கூட்டம் கூட்டமா தியேட்டருக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஓகே, இப்படிப்பட்ட சூழல்ல இந்த படத்துல வித்யுத் ஜம்வால் ஒரு டைலாக் பேசுவாரு. என்ன அப்படின்னா, துப்பாக்கி எவன் கையில இருந்தாலும் வில்லன் நான் தாண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் பேசியிருப்பாரு. இந்த டைலாக் வரும்போது தியேட்டர்ல விசில் சத்தம் பறக்குது, அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா துப்பாக்கி எவன் கையில இருந்தாலும் அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தை தளபதிக்கு கொஞ்சம் மரியாதை குறைவை ஏற்படுத்துதோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா தளபதி அரசியலுக்கு வராம சினிமாலேயே இருந்திருந்தாரு அப்படின்னா இது பெருசா தெரிஞ்சிருக்காது. இப்போ அவர் ஒரு பெரிய கட்சியோட தலைவரா இருக்காரு. அதையும் தாண்டி முதலமைச்சர் வேட்பாளரா அறிவிக்கப்பட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது டைரக்டர் ஏ ஆர் முருகதாஸ் இந்த ஒரு டைலாக்கை கொஞ்சம் யோசிச்சு வச்சிருக்கலாம். இல்லைன்னா துப்பாக்கி யார் கையில இருந்தாலும் நான் தாண்டா வில்லன் அப்படிங்கிற மாதிரி டைலாக்கை கொஞ்சம் மாத்திருக்கலாம். இது வந்து நான் படம் பார்க்கும்போது என்னடா தளபதியை மரியாதை இல்லாம பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இதே மாதிரி எவ்வளவு பேருக்கு தோணுச்சு? இல்ல ஏஆர் முருகதாஸ் கரெக்டா தான் வச்சிருக்காரு, இதுல ஒன்னும் பெரிய தப்பு இல்ல அப்படின்னு தோணி இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.